இது பிரத்யேகமா முருகப்பெருமான்கிட்ட மட்டும் இருக்கு. இந்த உலகத்துல நிறைய தெய்வத்தை வழிபடக்கூடியவர்கள் இருப்பார்கள். ஆனா ஸ்பெசிபிக்கா முருகப்பெருமானை வழிபடக்கூடியவர்கள் ஏராளமான பேர் இருக்கார். தமிழ் கடவுளாம் முருகப்பெருமான். இந்த தமிழ் கடவுள் முருகப்பெருமான் ஓம் எனும் பிரணவ ஸ்வரூபமாக இருக்கிறவர். இந்த பிரணவ மந்திரத்தை தன் தந்தையாருக்கு சொன்ன ஒரு அற்புதமான தெய்வம். இந்த முருகப்பெருமானை எவரொருவர் வணங்கி வேண்டாலோ அவளுக்கு எல்லாமே கிடைக்கும். 5 முகம் தோன்றும், 6 முகம் தோன்றும், வெஞ்சமலரில் அஞ்சேல் என வேல் தோன்றும்.